சமூக மீடியா சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேலின் காசா தாக்குதல் மற்றும் மேற்கு கரை இணைப்பு திட்டம் Trump நிர்வாகத்தில் விரக்தி. Netanyahu ட்ரம்புடன் ஆபத்தான பாதையில் நடக்கின்றார். காசா ஒப்பந்தம் குறித்து ட்ரம்பின் விளக்கம். நேட்டோ வான்வெளியை மீண்டும் அத்துமீறி நுழைந்து ரஷ்யா போர் விமானங்கள். உக்ரைன் போருக்கு முற்றுப்புள்ளி வைக்க ரஷ்யாவிற்கு புதிய பொருளாதார தடைகள், புதின் கடும் பதில். ஆம்னி பேருந்தில் ஏற்பட்ட தீ விபத்து, 25 பேர் உயிருடன் எரிந்து பலி. வெனிசுலாவில் பயங்கர விபத்து, ஓடுபாதையில் விழுந்த விமானம் தீப்பற்றி எரிந்தது. சுவிட்சர்லாந்தில் புயல் எச்சரிக்கை, மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச வாய்ப்பு. இஸ்ரேல் காசா பகுதியில் நடத்திய சமீபத்திய தாக்குதலும் இஸ்ரேல் பாராளுமன்றம் முன்வைக்கப்பட்ட மேற்கு கரை இணைப்பு திட்டமும் காரணமாக அமெரிக்க வெள்ளை மாளிகையில் இஸ்ரேல் மீதான விரக்தி அதிகரித்து வருகிறது என்று பொலிட்டிகோ செய்தி நிறுவனம் வியாழக்கிழமை வெளியிட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump தலைமையிலான நிர்வாகம் இஸ்ரேலில் நடைபெறும் வன்முறையை தணித்து போர் நிறுத்தத்தை நிலைநிறுத்தும் முயற்சியில் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றது. இதற்காக பல முறை அமெரிக்க உயரதிகாரிகள் இஸ்ரேலுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர். ஜெருசலேமில் புதன்கிழமை நடந்த கூட்டத்தில் அமெரிக்க துணை ஜனாதிபதி JD வான்ஸ் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு ட்ரம்பிடமிருந்து வந்து உறுதியான செய்தியை வழங்கியதாக பொலிட்டிகோ தெரிவித்துள்ளது. ஹமாஸ் 2 இஸ்ரேலிய படையினரை கொன்றதைத் தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல்கள் கட்டுப்பாடுடன் இருக்கும் என்று அமெரிக்காவிடம் உறுதியளித்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் அதன்பின் நடந்த காசா விமான தாக்குதல்களில் 40க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உயிரிழந்ததாக ஹமாஸ் கட்டுப்பாட்டில் உள்ள காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனால் அமெரிக்க உயர் அதிகாரிகள் கடும் விரக்தி அடைந்ததாகவும் ஒருவர் ஒரு அரபு கூட்டாளியிடம் இஸ்ரேல் கட்டுப்பாட்டை மீறியுள்ளது என்று தெரிவித்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் டைம் பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் Trump இஸ்ரேல் மேற்கு கரையை இணைத்தால் அது அமெரிக்காவின் முழுமையான ஆதரவையும் இழக்கும் என்றும் எச்சரித்தார். மேலும் அமெரிக்க சிறப்பு தூதர்கள் ஸ்வீட் விட்காப், ஜாரெட் குஷ்னர், வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ மற்றும் துணை ஜனாதிபதி வான்ஸ் ஆகியோரும் மேற்கு கரை இணைப்பை கண்டித்துள்ளனர். ஒரு வெள்ளை மாளிகை அதிகாரி இந்த கருத்துக்கள் ஜனாதிபதி ட்ரம்பின் உணர்வுகளை பிரதிபலிக்கின்றன என தெரிவித்ததாக அறிக்கை கூறுகின்றது. நெசட்டில் மேற்கு கரை இணைப்பை சார்ந்து வாக்கெடுப்புக்கு பிறகு பிரதமர் பெஞ்சமின் Netanyahu ஆங்கிலத்தில் மட்டுமே ஒரு அறிக்கையை வெளியிட்டு அந்த தீர்மானத்தை எதிர்த்தார். அதில் இந்த வாக்கெடுப்பு அமெரிக்க துணை ஜனாதிபதி வான்சின் வருகையின் போது அரசியல் ரீதியாக எதிர்க்கட்சியினரால் தூண்டப்பட்டு ஒரு முயற்சி என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் 2 மசோதாக்களும் எதிர்க்கட்சியினரால் ஆதரிக்கப்பட்டவை என்றும் அவர் கூறியுள்ளார். அதேவேளையில் லிகுட் கட்சி MK Ophir Katz ட்ரம்பின் பேட்டியிற்கு பின் பிரதமர் Netanyahu மேற்கு கரை இணைப்பு திட்டத்தை தற்காலிகமாக நிறுத்துமாறு எனக்கு அறிவுறுத்தியுள்ளார் என்று தெரிவித்துள்ளார். இந்த சூழலில் இஸ்ரேல் அமெரிக்க உறவுகள் புதிய நிலை மாற்றத்தையும் மற்றும் அரசியல் பதற்றத்தையும் எதிர்கொண்டு வருவதாக சர்வதேச அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இதேவேளை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் Netanyahu அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் ஆபத்தான பாதையில் நடந்து வருகிறார் என்று அமெரிக்க நிர்வாகத்தின் ஒரு மூத்த அதிகாரி எச்சரித்துள்ளார். அந்த அதிகாரி கூறியதாவது, Netanyahu இப்படியே தொடர்ந்தால் இறுதியில் ஒப்பந்தத்தை முறித்துக் கொள்வார். அப்போது டொனால்டு ட்ரம்ப் அவருடன் உள்ள ஒப்பந்தத்தை முறித்துக் கொள்வார் என தெரிவித்துள்ளார். இதனிடையே துணை ஜனாதிபதி JD வான்ஸ் வியாழக்கிழமை இஸ்ரேல் பயணத்தை முடித்துள்ளார். அவர் காசா அமைதி ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பணிகளை மேற்பார்வையிட்டிருந்தார். அவருக்கு பதிலாக இந்த பணியை மேற்கொள்ள அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த மாற்றம் வாஷிங்டனில் கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் அமெரிக்கா காசா அமைதி ஒப்பந்தம் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றது. டைம் பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் டொனால்டு ட்ரம்ப் என் தலையீடு இல்லை என்றால் காசா போர் இன்னும் பல ஆண்டுகள் நீடித்திருக்கும் என்று கூறினார். இஸ்ரேல் மக்கள் பணிய கைதிகளை மீட்டெடுப்பதில் காட்டும் ஆர்வத்தை பார்த்தபோது நான் ஆச்சரியப்பட்டேன். நான் நினைத்தது அவர்கள் போரை தொடர சிலரை தியாகம் செய்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் வேறு எதையும் விட தங்கள் மக்களை வீட்டிற்கு திருப்பி அனுப்ப விரும்பினார்கள். அதனால்தான் நான் கமாஸிடம் இனி போதும் அனைத்து பணிய கைதிகளையும் உடனே விடுவீங்கள் என்று தெளிவாக சொன்னேன் என தெரிவித்தார். ஹமாஸின் ஆயுத குறைப்பு குறித்து பேசும்போது ட்ரம்ப், அவர்கள் ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும், இல்லையெனில் மிகப்பெரிய சிக்கலில் சிக்குவார்கள், இல்லையென்றால் போர் மீண்டும் தொடங்கும் அபாயம் உள்ளது என எச்சரித்தார். அதேவேளையில் தற்போதைய பாலஸ்தீன அரசியல் நிலை குறித்து அவர், இப்போது பாலஸ்தீனியர்களுக்கு தெளிவான தலைவர்கள் இல்லை, ஏனெனில் பல தலைவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டுவிட்டனர் என்றார். பாலஸ்தீன ஆணையத்தின் தலைவர் மக்மூத் அப்பாஸ் குறித்து அவர் ஒரு நியாயமான நபர், ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் அந்த பகுதியை ஆட்சி செய்யும் நிலை அவருக்கு இல்லை என்று குறிப்பிட்டார். இந்த கருத்துக்கள் காசா அமைதி ஒப்பந்தத்திலும் இஸ்ரேல் அமெரிக்க உறவுகளிலும் புதிய அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. நேட்டோ வான்வெளியை ரஷ்யா மீண்டும் அத்துமீறி நுழைந்ததாக லிதுவேனியா ராணுவம் தெரிவித்துள்ளது. தகவலின்படி ரஷ்யாவின் Su-30 போர் விமானம் மற்றும் IL-78 எரிபொருள் நிரப்பும் டேங்கர் விமானம் ஆகிய இரண்டு ராணுவ விமானங்களும் கலினின்கிராட் பகுதியிலிருந்து பறந்து வந்து லிதுவேனியாவின் வான்வெளிக்குள் நுழைந்ததாக கூறப்பட்டுள்ளது. இவை சுமார் 18 நொடிகள் லிதுவேனிய வான்வெளியில் காணப்பட்டதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நேட்டோவின் பால்டிக் விமான பாதுகாப்பு பிரிவின் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த யூரோ பைட்டர் டைபூன் போர் விமானங்கள் விரைந்து எழுந்து அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டன. இதுகுறித்து லிதுவேனிய ஜனாதிபதி கிடனஸ் நவ்சோடா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். ரஷ்ய விமானங்கள் எங்கள் வான்வெளியை அத்துமீறி நுழைந்தது சர்வதேச சட்டங்களையும் லிதுவேனியாவின் பிராந்திய ஒருமைப்பாட்டையும் மீறும் நடவடிக்கையாகும் என அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். அதே சமயம் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் இந்த குற்றச்சாட்டை முற்றிலும் மறுத்துள்ளது. எந்தவித வான்வெளி மீறலும் நடைபெறவில்லை என ரஷ்யா விளக்கம் அளித்துள்ளது. இச்சம்பவம் நேட்டோ மற்றும் ரஷ்யா இடையிலான ஏற்கனவே பதட்டமான உறவை மேலும் தீவிரப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா மேற்கொண்ட போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump புதிய பொருளாதார தடைகளை அறிவித்துள்ளார். இதனால் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் கடும் கோபம் அடைந்துள்ளார். 2022ஆம் ஆண்டு முதல் நீடித்து வரும் உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. ஒருபுறம் உக்ரைனுக்கு ஆயுத உதவி வழங்கி வரும் அமெரிக்கா மறுபுறம் ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சமரசம் காண முயற்சி செய்து வருகின்றது. ஆனால் இதுவரை எந்த உடன்பாடும் உருவாகாததால் போர் தொடர்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவை பொருளாதார ரீதியாக முடக்க புதிய நடவடிக்கை எடுத்துள்ளார் Trump. இதன் ஒரு பகுதியாக ரஷ்யாவின் மிகப்பெரிய கச்சா எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ்நெப்ட் மற்றும் லுகோயிஸ் மீது கடும் பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிறுவனங்கள் ரஷ்யாவின் எரிசக்தி துறையின் முக்கிய ஆதாரங்களாக இருந்து வெளிநாடுகளுக்கு கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்து வருகின்றன. இந்த ஏற்றுமதி வருவாயை குறைப்பதன் மூலம் ரஷ்யாவின் போர் நிதியை தடுக்கவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ஆனால் இதற்கு கடுமையான எதிர்வினை தெரிவித்துள்ள புதின், அமெரிக்காவின் பொருளாதார தடைகள் ரஷ்யாவின் சுயமரியாதைக்கு எதிரானவை, எந்த அழுத்தத்திற்கும் ரஷ்யா ஒருபோதும் அடிபணியாது, இத்தகைய செயல்கள் இரு நாடுகளின் உறவை வலுப்படுத்தாது, மாறாக அதனை மேலும் பாதிக்கும் என்று தெரிவித்தார். அதேவேளையில் ரஷ்யாவின் எரிசக்தி துறை வலுவாக செயல்பட்டு வருவதால் இந்த தடைகள் எங்களை பெரிய அளவில் பாதிக்காது என புதின் கூறினார். இந்த நிலையில் ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு, குறிப்பாக இந்தியா மற்றும் சீனாவிற்கு கூடுதல் வரி விதிக்கும் நடவடிக்கையும் Trump அரசு பரிசீலித்து வருகின்றது. இதனால் சர்வதேச அரசியல் மற்றும் வர்த்தக உறவுகள் மேலும் பதற்றமடையும் வாய்ப்பு உள்ளது. Trump தன்னை அமைதிக்கான தலைவர் என காட்டிக்கொள்ள முயல்கின்ற நிலையில் இந்த பொருளாதார தடைகள் அமெரிக்கா ரஷ்யா உறவை மேலும் கடுமையாக்கும் வகையில் அமைந்துள்ளன. உலகம் முழுவதும் இதனால் புதிய அரசியல் மற்றும் பொருளாதார பதற்றங்கள் உருவாகும் சூழல் நிலவுகிறது. ஆந்திரா மாநிலத்தில் இன்று அதிகாலை நடந்த பெரும் பேருந்து விபத்தில் 25 பேர் உயிரிழந்துள்ளனர். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்திலிருந்து பெங்களூருவை நோக்கி புறப்பட்டு தனியார் லாவோஸ் ஆம்னி பேருந்து 40 பயணிகளுடன் நேற்று நள்ளிரவு புறப்பட்டது. இன்று அதிகாலை சுமார் 3:30 மணியளவில் கர்னூல் மாவட்டம் தெகுரு கிராமம் அருகே சென்று கொண்டிருந்த போது பேருந்தின் மீது ஒரு இருசக்கர வாகனம் மோதியதில் அது பேருந்தின் அடிப்பகுதியில் சிக்கியது. இதனால் பேருந்தின் முன்பகுதியில் தீப்பற்றி சில நிமிடங்களில் முழு வாகனத்திற்கும் பரவியது. விபத்து நிகழ்ந்ததும் பேருந்து ஓட்டுநரும் உதவியாளரும் உடனே தப்பியோடினர். பயணிகள் பலர் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்ததால் தீ விபத்தை உணர முடியாமல் சிக்கிக் கொண்டனர். சிலர் ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்து உயிர் தப்பியுள்ளனர். ஆனால் ஏசி வசதி கொண்டு வால்வோ பேருந்து என்பதால் கண்ணாடிகளை உடைக்க கடினமாக இருந்ததால் பெரும்பாலானோர் உள்ளே மாட்டிக்கொண்டனர். தீயணைப்பு துணை பணியாளர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைக்க முயன்றாலும் அதற்கு முன்பே பேருந்து முழுவதும் எரிந்துவிட்டது. இந்த பயங்கர விபத்தில் தற்போது வரை 25 பேர் உயிரிழந்தனர். காயமடைந்த சிலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவ இடத்திற்கு காவல்துறை மற்றும் தடவியல் நிபுணர்கள் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த துயர சம்பவத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி, ஜனாதிபதி திரௌபதி முர்மு, ஆந்திர முதல்வர் என் சந்திரபாபு நாயுடு, தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி ஆகியோர் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ரூபாய் 2 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு ரூபாய் 50,000 நிதியுதவியும் வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். வெனிசுலாவின் டாச்சிரா மாகாணத்தில் உள்ள பாராமில்லோ விமான நிலையத்தில் இன்று நடந்த விமான விபத்தில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். தகவலின்படி சிறிய ரக தனியார் விமானம் ஒன்று பாராமில்லோ விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விமானி கட்டுப்பாட்டை இழந்துள்ளார். இதனால் விமானம் ஓடுபாதையில் விழுந்து தீப்பற்றி முழுமையாக எரிந்தது. இந்த விபத்தில் விமானி உட்பட இருவரும் கருகி உயிரிழந்துள்ளனர். சம்பவ இடத்தில் தீயணைப்புத்துறை பணியாளர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். ஆனால் அதற்குள் விமானம் முற்றிலும் எரிந்து நாசமானது. இச்சம்பவம் குறித்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரவலான அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. இந்த விபத்திற்கான காரணத்தை கண்டறிய வெனிசுலா விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் சங்கமமான ஆசியான் அமைப்பின் 47வது உச்சி மாநாடு வரும் அக்டோபர் 26 முதல் 28 வரை மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் நடைபெற உள்ளது. Indonesia, Malaysia, Philippines, Singapore, Thailand, Brunei, Vietnam, Laos, Myanmar, Cambodia ஆகிய 10 நாடுகள் இணைந்து உருவாக்கிய ஆசியான் அமைப்புக்கும் இந்தியாவுக்கும் அண்மை நாடுகளில் உறவுகள் வலுப்பெற்று வருகின்றன. மலேசியா பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்த மாநாட்டில் பங்கேற்க அழைப்பு விடுத்திருந்தது. இதனையடுத்து அவர் மலேசியாவிற்கு பயணம் மேற்கொள்வது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டு வந்தது. ஆனால் சமீபத்திய தகவல் படி பிரதமர் மோடி மலேசியாவில் நடைபெறும் மாநாட்டில் நேரில் பங்கேற்க மாட்டார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு பதிலாக இந்தியா சார்பில் வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மாநாட்டில் பங்கேற்க உள்ளார். இதற்கிடையில் மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் மற்றும் பிரதமர் மோடி தொலைபேசியில் உரையாடினர். அன்வர் இப்ராஹிம் தனது அறிக்கையில், பிரதமர் மோடியுடன் தொலைபேசியில் பேசினேன். ஆசியான் மாநாட்டுக்கான தயாரிப்புகள் குறித்து விவாதித்தோம். இந்தியாவில் இன்னும் தீபாவளி கொண்டாட்டம் நடைபெறுவதால் மோடி அவர்கள் ஆன்லைனில் கலந்து கொள்வதாக தெரிவித்தார். அவரது முடிவை மதிக்கின்றேன் என கூறினார். மேலும் மலேசியா இந்திய உறவை வலுப்படுத்தவும் ஆசியான் இந்திய ஒத்துழைப்பை மேம்படுத்தவும் மலேசியா உறுதி பூண்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை மலேசிய அரசின் அழைப்பை ஏற்று அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump மாநாட்டில் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் பிரதமர் மோடி மலேசியா செல்லாததால் Trump உடனான இருதரப்பு சந்திப்பு இந்த ஆண்டு நடைபெற வாய்ப்பில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் இன்று முதல் கடுமையான புயல் தாக்கம் ஏற்படும் என வானிலைத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமைதியான இலையுதிர் காலநிலைக்கு பின் நாடு முழுவதும் கடுமையான காற்று மற்றும் பரவலான புயல் சேதங்கள் ஏற்படும் அபாயம் இருப்பதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குளிர்காலம் நெருங்கி வருவதால் மழை மற்றும் பலத்த காற்று வீசும் நிலை உருவாகியுள்ளது. தாழ்வான பகுதிகளில் மணிக்கு 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும், உயர்ந்த மலை பகுதிகளில் சூறாவளி போன்று மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் வானிலை ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த புயல் தாக்கம் ஆல்ப்ஸ் மலை அடிவார பகுதிகளிலிருந்து மத்திய பீடபூமி வரை பரவக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது. மத்திய அரசின் அறிக்கையின்படி புயல் தாக்கம் காரணமாக சாலைகள், தொடருந்து சேவைகள் மற்றும் விமான போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புயல் வெள்ளிக்கிழமை இரவு வரை கடுமையாக நீடிக்கும் என வானிலைத்துறை எச்சரித்துள்ளது. மக்கள் தேவையற்ற வெளிப்படைகளை தவிர்க்குமாறும் அதிகாரிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது தொடர்பிலான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.